ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் செய்தித்தாள் நியூஸ் பற்றி தான் நான் பார்க்க போகிறோம். ரெண்டு செய்தித்தாள் நியூஸ் வந்து இதில் பார்க்குறோம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அரசு உயர்நிலைப்பள்ளி மேல்நிலைப் பள்ளிகளில் பட்டதாரி ஆசிரியர் ப காலிப்பணி விரை விரைவில் நிரப்ப நடவடிக்கை, விவரங்களை அனுப்ப பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆசிரியர் பணியிடம் மாறுதல் கவுன்சிலிங்கு பற்றின ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. ஆக்சுவலாக வந்து இந்த ஃபர்ஸ்ட் நியூஸ் வந்து டிப் இருக்கிறது வந்து ஸோ செகண்ட் நியூஸ் டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும். ஏன்னா இந்த பணியிடை மா மாறுதல் பணியிடம் மாறுதல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணால் மட்டும்தான் எவ்வளோ கே ஸ்டாஃப்ஸ் வந்து அவைலபிள் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அது மோஸ்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மே மந்த்ல தான் நம்மளுக்கு கண்டிப்பாக நடைபெறும் அப்படின்றது ஒரு தகவல், முக்கியமான ஒரு விஷயம். இந்த டைம்ல வந்து அவங்க டிரான்ஸ்ஃபர் வந்து பண்றதுக்கான ஒரு இது, அதே மாதிரி வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றதும் சரி, அதே மாதிரி ரிட்டையர் ஆகிறோம் அப்படின்றத மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு தான் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு ஆன பணி நியமனம் பொது மாறுதல் கவுன்சிலிங். ஓகேவா, ரெண்டுமே வந்து சொல்றாங்க. சரிங்களா, ரெண்டு விஷயமே இதை டிபெண்ட் பண்ணி இருக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் பட்டதாரி ஆசிரியர் காலிப்பணிகளை விரைவில் நிரப்ப நடவடிக்கை. அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விவரங்களை அனுப்ப பள்ளிக்கல்வித்துறை வந்து அவங்க டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர் பணிகளை விரைவில் நிரப்ப அதற்கான விவரங்களை அனுப்ப பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இப்போ எல்லா இதுலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மாவட்ட க முதன்மை கல்விகளும் இதை பண்ணணும் அப்படின்ற ஒரு இது ரெண்டாயிரத்தி ஜூன் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படி வந்து எவ்வளோ காலிப்பணங்கள் இருக்கணும் இருக்கு அப்படின்றத வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஃபார்மேட் பற்றி நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு எக்ஸல் ஃபார்மேட் கொடுத்துருப்பாங்க. இப்போ சிக்ஸ்த்லேருந்து டென்த்து வரைக்கும் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்றது தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ், அதே மாதிரி லெவன்த்து டுவெல்த் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றதும், அதுமாதிரி உபரி ஆசிரியர்கள் வந்து எவ்வளோ அப்படின்றத வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வியில் உள்ள மொத்த காலிப்பணிகளையும் எண்ணிக்கையும் அதை குறித்தும் அதில் பட் பட்டதாரி ஆசிரியர் காலிப்பணிகளையும் எண்ணிக்கை பாடவாரிய க கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் உபரி ஆசிரியர் பணியிடங்களை எக்காரணம் கொண்டும் பணியிடங்களாக காண்பிக்க கூடாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வரும் கல்வியாண்டு தொடர்வதற்குள் பட்டதாரி ஆசிரியர் நியமனம் செய்வதற்கு பள்ளி கல்வித்துறை நடவடிக்கை நடவடிக்கை ஈடுபட்டுள்ளது அப்படின்ற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து மெயினாக வந்து பட்டதாரி ஆசிரியர்கள் பற்றினா ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த ப்ராசஸ் வந்து நட நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிவைஸ்டு இது விட சொல்லியிருந்தாங்க. அது ஒரு கேஸ் போட்டு அதை ரிவைஸ் பண்ணி விட சொல்லியிருந்தாங்க. ஏன்னா எல்லாமே ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி ஒரு ரிவைஸ்டு ஒரு ப்ரொவிஷனல் செலெக்ஷன் விட்டாங்க. அப்புறம் கோர்ஸ் கோர்ட் கேஸ் வந்து ரன் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ அதுவும் வந்து முடிஞ்சிருச்சு. Then again பார்த்தீங்க அப்படின்னா தமிழுக்கு ஒரு கேஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து முடிவெடுச்சு அதை ரிவைஸ் பண்ணி விட சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு அப்படின்னா இந்த பட்டத்தரசு நியமனங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த மே மந்த் வந்து நம்மளுக்கு நடைபெறும். ஜூனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜூன் இல்லாட்டி ஜூலை கண்டிப்பாக வந்து அவங்க ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி கல்வித்துறை வந்து இந்த உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த உத்தரவு வந்து வெயிட் பண்ணுது. நன்றி, வணக்கம். Thanks for watching.